ஃபோர்க்கு பெண்டு இருந்தால் நாம் அது வந்து எப்படி சரி பண்ணுவது? என்ன அதை இவன் ஏதோ பொய் சொல்கிறான் போல. அது எப்படி ஃபோர்க்கு பெண்டு இருந்தால் மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிட்டு பட்டையில் கொடுத்து தான் சரி பண்ணுவாங்க. அதை எப்படி நாமே எப்படி சரி பண்ணுறது? பொய் சொல்கிறேன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஆமாங்க, நாமளே வந்து ஃபோர்க் ரெடி பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு ஷெட்டுக்கு போனீங்கன்னா இப்போ குறைஞ்சது வந்து ஒரு 1500 ரூபா 2000 ரூபா இருந்தால் தான் ஃபோர்க்கு வந்து நம்ம பெண்டு எடுத்து சரி பண்ண முடியும். ஆனால் வந்து அது வந்து நம்மளே சரி பண்ணலாம். எப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், பாதியில் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாது. அதனால் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஃபோர்க்கு பெண்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆகாதுங்க. அப்படி ஃபோர்க்கு பெண்டு ஆகுனா நம்ம வந்து சாதாரணமாக என்ன ஆகும், ஒரு சைடு லெஃப்ட் சைடில் போவோம், கையை விட்டால் லெஃப்ட் சைடில் போவோம், அப்படி இல்லைன்னா ரைட் சைடில் போவோம். ஆனால் வந்து ஃபோர்க்கு பெண்டு இருந்தால் முக்கால்வாசி லெஃப்ட் சைடில் போயிடுச்சுன்னா அது வந்து முடிஞ்ச அளவு அது வந்து பட்டறையில் கொடுத்து சரி பண்ண, மெக்கானிக் ஷெட்டில் போயிட்டு ஃபோர்க் பெண்டு எடுத்து சரி பண்ணால் தான் அது வந்து சரியாகும். இதே வந்து நீங்கள் வந்து ரைட் சைடில் போகிறதுன்னு வச்சுக்கலாம், இப்போ கையை விட்டால் ரைட் சைடில் போகும், அது வந்து 90% வந்து ஃபோர்க்கு பெண்டு கிடையாதுங்க. அது இப்போ நீங்கள் ரைட் சைடில் போகிற மாதிரி இருந்தால் அது வந்து ஃபோர்க்கு பெண்டு 90% கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த ஃபோர்க்கு பின் இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் சப்போஸ் ஒரு இடத்துல வண்டி திருப்புறீங்க, திருப்பும்போது ஒரு இடத்துல வந்து டேப்பராக இருக்குது, இல்லை ஒரு இடத்துல பள்ளமாக இருக்குது. அப்படி திருப்பும்போது அந்த ஃபோர்க்கு பின் இருக்குது பாருங்கள், அது வந்து லைட்டாக சுஸ்ட் ஆகும். அந்த சுஸ்ட் ஆச்சுன்னா அப்போ வந்து என்ன ஆகும்னா ஃபோர்க்கு திருப்பத்துக்கும் கஷ்டமாக இருக்கும். ஒரு சைடு ரைட் சைடில் போகிற மாதிரி இருக்கும், கையை விட்டால் ரைட் சைடில் போகும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, சரி அது ஃபோர்க்கு பெண்ட் ஆகிடுச்சி போகிறது, ஏதோ பள்ளத்தில் விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் வந்து அந்த பின்னு அந்த அந்த டேப்பராக இருக்க இடத்துல இல்லை பள்ளத்தில் போய் சுஸ்ட் ஆயிடுச்சுன்னா அந்த பின்னு வந்து பெண்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஃபோர்க்கு தான் பெண்டுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவீங்க. ஆனால் வந்து இந்த ரைட் சைடில் கையை விட்டால் போகுதுன்னா, வண்டி இப்போ கையை விட்டு நீங்கள் ரைட் சைடில் போகுதுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணால் வந்து அதுவே வந்து சரியாயிடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டி திருப்பும் போது ஒரு பள்ளத்தில் விட்டு சுஸ்ட் ஆகிடுச்சின்னா திருப்பி நீங்கள் எப்போனா தெரியாமல் ஒரு பள்ளத்தில் விடும்போது வண்டி விடும்போது அதுவே கரெக்டாக சென்டர் ஆகிடும். அப்போ வந்து அதுவே சரியாயிடும். நீங்கள் வந்து ஷெட்டுக்கு போயிட்டு ஃபோர்க்கெலாம் ரெடி பண்ணணும் ஒன்றும் அவசியமே கிடையாது. நீங்கள் ஃபோர்க் கையை விட்டால் ரைட் சைடில் போகுதுன்னா அதுவே வந்து தானாகவே அதுவே சரியாயிடும். அதனால் முடிஞ்ச அளவு வந்து நான் சொல்கிறது வந்து ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி நீங்கள் ஃபோர்க்கு பின் அடிக்கும்போது நல்ல பின்னாக கம்பெனி பின்னாக போட்டு அடிங்க. அப்போ தான் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. அதே மாதிரி நீங்கள் ஃபோர்க்கு பின் அடிச்சுட்டு சீக்கிரம் போகாமல் இருக்கிறேன்னா பின்னு அடிக்கும் போது ஃபோர்க்கு பட்டறையில் வந்து நீங்கள் லைட்டாக வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு இப்போ பண்ண சொல்லுங்கள். பின்னு உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஒரு வருஷத்துக்கு மேலே கூட பின்னு வரும். அதே மாதிரி நீங்கள் ஃபோர்க்கு பின் அடிக்கும்போது பின்னு எங்கே நல்லா அடிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து அந்த பட்டறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டை பட்டறையில் போயிட்டு பின் அடிச்சிங்க. ஏன்னா சில பட்டறையில் வந்து பின்னு சரியாக அடிக்க மாட்டாங்க. பின்னு அடித்தா கூட ஒரு மாதத்துலேயே போயிடும். அந்த தப்பை நீங்கள் வந்து செய்யாதீங்க. ஃபோர்க்கு நீங்கள் வண்டி ஓட்டும் போது கையை விட்டு லெஃப்ட்டில் போனால் 90% ஃபோர்க்கு பெண்டு இருக்குங்க. 10% போனால் அதுவே தானாக அதுவே சரியாக போய்டும். அதே மாதிரி அதே மாதிரி ஃபோர்க்கு வந்து கையை விட்டு ஃபோர்க்கு வீல் வந்து ரைட் சைடில் போச்சுன்னா 90% வந்து ஃபோர்க் பெண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முடிஞ்சளவு இதை ஃபாலோ பண்ணிங்க. பட்டறையில் வந்து பின் அடிக்கும்போது நல்லா பட்டறையாக பார்த்து அடிங்க. பின்னு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி பார்த்துங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஃபோர்க்கு பின்னு இதெல்லாம் ஒரு 2 வருஷம் வரைக்கும், 2 வருஷத்துக்கு மேலேயே கூட இந்த ஃபோர்க்கு பின்னுலாம் வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.